வணக்கம், நான் nalini Ratnaraja. ஜனநாயகம், ஒரு நாட்டில் ஜனநாயகம் இருக்க வேண்டுமென்றால் அதில் பல பண்புகள் இருக்கின்றது. ஒரு பண்பு எல்லோரிடதும் பங்களிப்பு இருக்க வேண்டும். அந்த வகையில் இலங்கையில் ஜனநாயகத்தில் பெண்களின் பங்களிப்பு என்பது மிக குறைவாக இருக்கின்றது. ஆனால் நாட்டின் ஜனத்தொகையில் ஐம்பத்தி ரெண்டு வீதத்துக்கு கூடியவர்கள் பெண்களாக இருக்கின்றோம். ஆனால் பாராளுமன்றத்தில் எத்தனை பேர் இருக்கின்றோம்? மாகாண சபையில் எத்தனை பேர் இருக்கின்றோம்? உள்ளூராட்சி சபைகளில் எத்தனை பேர் இருக்கின்றோம் என்று பார்த்தால் எண்ணிக்கை மிக குறைவானது. உள்ளூராட்சி சபைகளில் பல காலங்களுக்கு போராட்டங்களின் பின்னர் தான் இருபத்தஞ்சு வீதம் ஒதுக்கீடு கொடுக்கப்பட்டது. ஆனால் மாகாண சபையில் அப்படி அல்ல. உண்மையில் இந்த நாட்டில் ஜனநாயகம் மலர வேண்டுமென்றால் பெண்களின் பங்களிப்பு அரசியலில் இருக்க வேண்டும். ஏனென்றால் அரசியல் தான் தீர்மானத்தை எடுக்கும் ஒரு இடமாக இருக்கின்றது. அதிலும் பாராளுமன்றம் சட்டம் கொள்கைகள் உருவாக்குவதும் அந்த சட்டங்களும் கொள்கைகளும் சரியாக நடைமுறைப்படுத்தப்படுகின்றா என்று கண்காணிப்பதற்கும் நடைமுறைப்படுத்துவதற்கும் பெண்கள் கட்டாயமாக தேவை. உண்மையில் பார்த்தால் இலங்கையில் இன்று நாங்கள் முகம் கொடுக்கும் சகல பிரச்சனைகளுக்கும் காரணம் பெண்களின் கருத்துக்கள், பெண்களின் பார்வை, பெண்கள் எப்படி ஒரு பிரச்சனையை தீர்க்க முனைகின்றார்கள் என்பதை பற்றிய கருத்துக்கள் எங்கேயும் உள்வாங்கப்படுவதில்லை. அதுதான் இன்று ஜனநாயகத்துக்கு மிகவும் ஒரு மிரட்டலாக இருக்கின்றது. உண்மையில் நாங்கள் ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டுமென்றால் அல்லது இருக்கும் ஜனநாயகத்தை மேம்படுத்த வேண்டுமென்றால் பெண்களின் பங்களிப்பு அரைவாசிக்கு மேல் பாராளுமன்றத்திலும் மாகாண சபையிலும் உள்ளூராட்சி சபைகளிலும் இருக்க வேண்டும். அதே நேரம் டோக்கனுக்காக பேருக்காக பெண்களை கொண்டு நிறுத்த முடியாது. அதுவும் நடந்து கொண்டிருக்கின்றது. பேருக்கு பெண் உடலில் ஒருத்தரை கொண்டு அந்த மேசையில் இருத்தி விடுவார்கள், இந்த பூச்சாடி மாதிரி. அப்படியெல்லாம் எங்களுக்கு பெண்கள் வந்து பிரயோசனம் இல்லை. அவர்களது காத்திரமான பங்களிப்பு தீர்மானம் எடுக்கும் போது, கொள்கைகள் உருவாக்கும் போது, சட்டங்கள் உருவாக்கும் போது அவர்களுடைய ஐடியாக்கள், அவர்கள் எப்படி பார்க்கின்றார்கள், அவர்களுக்கு என்ன தேவை, பெண்களுக்கு பிள்ளைகளுக்கு என்ன தேவை, எப்படியாக எங்களுடைய பிரச்சனைகளுக்கு நாங்கள் தீர்வுகளை காண வேண்டும் என்று அவர்கள் அதை சொல்ல வேண்டும். அவர்களுடைய கருத்துக்கள் உள்வாங்கப்பட்டு அது நடைமுறைப்படுத்தினால்தான் உண்மையான ஜனநாயகம் இருக்கும் என்று சொல்ல முடியும். உதாரணத்துக்கு தமிழ் பிரதிநிதிகளை அல்லது தமிழ் மக்களை பிரதிநிதிப்படுத்த தமிழ் கட்சிகள் இருக்கின்றது. அதே போன்று முஸ்லீம், மலையகம், சிங்களம் என்று இருக்கின்றது. ஆனால் ஐம்பத்தி ரெண்டு வீதமாக கூட இருக்கும் பெண்களை பிரதிநிதிப்படுத்த எத்தனை பேர் பாராளுமன்றத்தில் இருக்கின்றோம்? கடந்த தேர்தலில் ஓரளவுக்கு பெண்கள் அதிகமாக வந்தார்கள். இருந்த போதும் தெற்காசியாவில் இன்று வரை ஐந்து தசம் எட்டு வீதத்துக்கு கூடாமல் இருந்ததென்றால் அது இலங்கை மட்டும்தான். நாங்கள் கல்வி அறிவில் அதிகமாக இருக்கின்றோம், எழுத படிக்க தெரிந்தவர்கள், வேலை செய்பவர்கள் பெண்களாக இருந்தாலும் தீர்மானம் எடுக்கும் அரசியல் என்று வரும்போது பெண்கள் புறந்தள்ளப்படுகின்றார்கள். இதற்கு பல காரணம் இருந்தாலும் முக்கியமான காரணம் பெண்களை நடத்தை கொலை செய்வது. இப்ப சமூக ஊடகங்களில் கூட இது பரவலாக நடந்து கொண்டிருக்கின்றது. இது பெண்களை பின்னுக்கு தள்ளி கொண்டிருக்கின்றது. உண்மையில் எங்களுக்கு ஜனநாயகத்தில் அக்கறை இருந்தால் பெண்களை ஊக்குவித்து தீர்மானம் எடுக்கும் மட்டங்களுக்கு, குறிப்பாக அரசியலுக்கு நாங்கள் கொண்டு வர வேண்டும். கோஃபி அன்னான் சொன்னார், ஜனநாயகத்தின் திறவுகோல் பெண்களின் பங்களிப்பு அரசியலில் வருவதாகும் என்று. ஆகவே எல்லோரும் ஒன்றிணைந்து ஜனநாயகத்தை பாதுகாப்போம், பெண்களின் பங்களிப்பை உறுதிப்படுத்துவோம்.